நண்பன் ஒருவன் வந்த பிறகு சேலஞ்ச். அது வந்து இப்போ நான் ஃபர்ஸ்ட் நான் தான் ஆரம்பிக்கிறேன். So this is challenge which I'm gonna give you guys, and நீங்கள் அது சேலஞ்ச் எடுத்துட்டு நீங்கள் வந்து you have to come up with your.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
So நண்பன் ஒருவன் வந்த பிறகு அப்படிங்கிற ஒரு படம் ஆரம்பிச்சதுக்கு காரணமே வந்து ஒரு நண்பன் தான், ஒரு நண்பி சொல்லலாம். Aishwarya, she's a good friend. அவங்க வந்து ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது வந்து when I got into the film as a presenter, அதுக்கப்புறமா வந்து saw the film and met the actors and technicians and got involved in the film. But ஆனால் வந்து இதுக்கான புள்ளியார் சொல்லி போட்டது வந்து that friendship between me and Aishwarya தான். ஸோ அப்படி தான் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் படத்துக்குள்ளே நான் வந்தேன். பட் ஆனால் ஒரு நண்பன் ஒருவன் வந்த பிறகு என் லைஃப் எப்படி மாறுச்சு, என்னாச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அந்த நண்பன் யாருன்னு, எஸ்பி சரண் தான். ஸோ சரண், இப்போ நாங்கள் வந்து ரொம்ப பிஸி ஆகிட்டோம், அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையில் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கோம். பட் இருந்தாலும் வந்து நாங்கள் மீட் பண்ணும் போதும், நாங்கள் ஃபோனில் பேசும்போதும் எப்போவுமே எங்கே விட்டோமோ அங்கேருந்து தான் ஆரம்பிக்கும், எங்கே விட்டோமோ அங்கேருந்து தான் வந்து it goes on, தவிர அந்த மிஸ்ஸிங் பார்ட்டே இருக்காது. அதான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போட அழகுன்னு நினைக்கிறேன். சாரி, பட் ஆனால் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொன்னாலே வந்து நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், சண்டைகள், பிரச்சனைகள் எல்லாமே வரும். எங்களுக்குள்ளேயும் வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு. ஆனால் அதை தாண்டி வந்து அந்த நண்பன் வந்ததுக்கு அப்புறமா தான் நான் வந்து நடிகனாகவும் ஆனேன். ஒரு ஹீரோவாக என்னை அறிமுகப்படுத்தின தயாரிப்பாளரும் எஸ்பி சரண் தான், என்னை இயக்குனராக அறிமுகப்படுத்தின தயாரிப்பாளரும் எஸ்பி சரண் தான். ஸோ இப்போ நான் உங்ககிட்ட வந்து பேசிட்டு இருக்கேன், இப்போ நீங்கள் கீழே goat update கேட்குறீங்கன்னா அதுக்கு காரணம் எஸ்பி சரண் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு நண்பன் ஒருவன் வந்த பிறகு உங்கள் லைஃப் எப்படி மாறுச்சு அப்படிங்கிறது அந்த சேலஞ்ச். ஸோ நண்பன் ஒருவன் வந்த பிறகு உங்கள் லைஃப் எப்படி மாறுச்சு? NOVP from August 2. நண்பன் ஒருவன் வந்த பிறகு சேலஞ்ச். அது வந்து இப்போ நான் ஃபர்ஸ்ட் நான் தான் ஆரம்பிக்கிறேன். So this is challenge which I'm gonna give you guys, and நீங்கள் அது சேலஞ்ச் எடுத்துட்டு நீங்கள் வந்து you have to come up with your. So நண்பன் ஒருவன் வந்த பிறகு அப்படிங்கிற ஒரு படம் ஆரம்பிச்சதுக்கு காரணமே வந்து ஒரு நண்பன் தான், ஒரு நண்பி சொல்லலாம். Aishwarya, she's a good friend. அவங்க வந்து ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது வந்து when I got into the film as a presenter, அதுக்கப்புறமா வந்து saw the film and met the actors and technicians and got involved in the film. But ஆனால் வந்து இதுக்கான புள்ளியார் சொல்லி போட்டது வந்து that friendship between me and Aishwarya தான். ஸோ அப்படி தான் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் படத்துக்குள்ளே நான் வந்தேன். பட் ஆனால் ஒரு நண்பன் ஒருவன் வந்த பிறகு என் லைஃப் எப்படி மாறுச்சு, என்னாச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அந்த நண்பன் யாருன்னு, எஸ்பி சரண் தான். ஸோ சரண், இப்போ நாங்கள் வந்து ரொம்ப பிஸி ஆகிட்டோம். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையில் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கோம். பட் இருந்தாலும் வந்து நாங்கள் மீட் பண்ணும் போதும், நாங்கள் ஃபோனில் பேசும்போதும் எப்போவுமே எங்கே விட்டோமோ அங்கேருந்து தான் ஆரம்பிக்கும். எங்கே விட்டோமோ அங்கேருந்து தான் வந்து it goes on தவிர அந்த மிஸ்ஸிங் பார்ட்டே இருக்காது. அதான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போட அழகுன்னு நினைக்கிறேன். சாரி. பட் ஆனால் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொன்னாலே வந்து நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், சண்டைகள், பிரச்சனைகள் எல்லாமே வரும். எங்களுக்குள்ளேயும் வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு. ஆனால் அதை தாண்டி வந்து அந்த நண்பன் வந்ததுக்கு அப்புறமா தான் நான் வந்து நடிகனாகவும் ஆனேன். ஒரு ஹீரோவாக என்னை அறிமுகப்படுத்தின தயாரிப்பாளரும் எஸ்பி சரண் தான், என்னை இயக்குனராக அறிமுகப்படுத்தின தயாரிப்பாளரும் எஸ்பி சரண் தான். ஸோ இப்போ நான் உங்ககிட்ட வந்து பேசிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் கீழே goat update கேட்குறீங்கன்னா அதுக்கு காரணம் எஸ்பி சரண் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு நண்பன் ஒருவன் வந்த பிறகு உங்கள் லைஃப் எப்படி மாறுச்சு அப்படிங்கிறது அந்த சேலஞ்ச். ஸோ நண்பன் ஒருவன் வந்த பிறகு உங்கள் லைஃப் எப்படி மாறுச்சு? NOVP from August 2nd.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.